சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. Hello Susheela aunty, hello Janaki aunty, குயில் பாட்டு சித்ரா, எல்லோரும் என்னை மன்னியுங்கள். டராரராரா டராரராரா, சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. Hello Susheela aunty, hello Janaki aunty, குயில் பாட்டு சித்ரா, எல்லோரும் என்னை மன்னியுங்கள். டராரராரா டராரராரா, சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. காற்றிலேறி பாட்டு பாட போகிறேன், ஒரு கானம் பாடி வானம் பாடி ஆகிறேன். வெண்ணிலாவில் தண்ணீர் உண்டு கேட்கிறேன், நிலாவில் சென்று நீர் அருந்த போகிறேன். மூன்று லோகம் கண்டு வாழ போகிறேன், 300 ஆண்டு இளமை வாங்க போகிறேன். டராரராரா டராரராரா, சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. இந்த பூமி பழைய பூமி அல்லவா, ஒரு புதிய பூமி சலவை செய்து கொண்டு வா. ஆதி மனிதன் நல்ல மனிதன் அல்லவா, ஒரு ஜாதியற்ற மனித ஜாதி கொண்டு வா. உலகம் தூங்க ஒற்றை படுக்கை கொண்டு வா, அங்கு உறங்க வைக்கும் எந்தன் பாடல் அல்லவா. டராரராரா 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 டராரராரா, சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. Hello Susheela aunty, hello Janaki aunty, குயில் பாட்டு சித்ரா, எல்லோரும் என்னை மன்னியுங்கள். டராரராரா டராரராரா, சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை.